டேய், இந்த மயூரன் எங்கடா காண இல்லை?
ஓமாப்பா.
விடியிலேருந்து நானும் தேடுறேன் வீட்டை போய், ஆளை காண இல்லை.
ஆ, விடிய வந்து இவர் பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு மாதிரி கிடக்கு எனக்கு.
பஸ் ஸ்டாண்டுக்கா? ஏ
ஓ, பஸ் ஸ்டாண்ட்ல தெரியல எங்கே என்று. இங்க இங்கே பேக்கோட ஒரு கருத்த பேக் ரெண்டு மாதிரி கிடந்தது.
இந்தா இந்த ஆள் வருது.
நூறு வயசு அந்த ஆளுக்கு.
எங்க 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 போனியப்பா? என்ன ஆளை காண இல்லைன்னு நான் இங்க பதறிக்கொண்டிருக்கிறேன்.
ஆஸ்பத்திரி போடுவார். சின்னப்படி ஒருத்தன் சிலம்பட்டு பாட்டில் மறைச்சிட்டாங்க. அதான் இருக்கா பார்த்துட்டு வார்.
ஏன் ஏன் என்ன நடந்தது?
ஒரு சில போனான் வெத்தில துப்பினோன்னு சொன்னவன் பார்த்தா பார்த்தேக்க விழுந்து போட்டான்.
ஆ, வெத்தில துப்பினதுக்கு ஏன் பத்தே கொள்ளணும்?
என்னப்பா இந்த விஷயம்?
அவன் இந்த பாலத்துலேருந்து யாழ்ப்பாணம் போகிறதுக்கு போயிருக்கான்.
ஆ
போய் இடையில ரெண்டு ஒருத்தன் ஒரு பிக்கால் பேல ஏறி போயிருக்கான் அவனோட மோட்டர் சைக்கிளில்.
ஆ
அவன் அந்த கடையை கிட்ட நிப்பாட்டி வெத்தில போட உனக்கு வெத்திலையாக கொடுத்துருக்கான் போட சொல்லி.
ஆ ஆ
அவன் பழக்கம் இல்லை வெத்தில போட்டு நல்ல நீட்டான படியன். அப்போ வெத்தில போட்டு ஓடலாம், அவனை வெத்தில போட்டு தான் டிரைவர்லாம் ஓடுறாங்க, நீங்கள் ஓடுங்கன்னு சொல்லி வெத்தில போட்டு ஓடி துப்பினான் தெரியுமா, பார்த்தா ஹாஸ்பிட்டலில் கிடக்குறேன்னு சொன்னான்.
ம் துப்பினதுக்கு ஏன் விழணும்?
அதானே.
அவன் வெத்திலையை போட்டுட்டு ஹெல்மெட் கண்ணாடியை முன்னுக்கு மூடி போட்டு வெத்தில துப்பி இருக்கிறான். நீங்களே வெத்தில ஓடுறா கண்ணாடியில் ஹெல்மெட்டை போட்டு ஓடுங்க, பார்க்கலாம் கிடக்க அவனு.
சே.